இந்த வீடியோவில் என்னோட பயணிக்க வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்குமே என் அன்பு வணக்கங்கள். கடைசியாக போட்ட குட்டி வீடியோக்கு முதல் வீடியோவில் எண்ணெய் காய்ச்சறதை பற்றி போட்டிருந்தேன். நான் ஏற வரண்டு கூட தெரியாமல் நிறைய பேர் வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்கிறீங்க. ஒரு சில பேர் அக்கா உங்களை எப்படி தொடர்பு கொண்டு இதை வாங்குறதுன்ட்டு என்னோட தொடர்பு கொண்டு வாங்கி கொண்டு கூட போயிருந்தேன். நீங்கள் இந்த எண்ணெய் உங்களுக்கு என்ன மாதிரியான பயன் அளிக்குதுன்னு உங்களோட வாயாலேயே கேட்கறதுக்கு ஆவலாக இருக்கிறேன். எல்லாருமே சொல்கிற போல தலைமுடிக்கு எண்ணெய் பூசின உடனே கிசு கிசுண்டு வளராது. நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு, எங்களோட மனநிலை, உடல்நிலை, எங்களோட பரம்பரை எல்லாமே இதில் முக்கியத்துவம். அதில் ஒரு பகுதி எண்ணெய்க்கு இருக்குது. வெள்ளிக்கிழமை வீடு முட்டை ஒரே மசுக்குட்டி. என்னடாண்ட ஆரஞ்சு பார்த்தா பின்னுக்கு ஆமணக்கு செடி ஃபுல்லாக மசுக்குட்டி. ஆனால் வெள்ளிக்கிழமை எரிக்கலாதண்டு சனிக்கிழமை விடிய காத்தால எழும்பி முதல் வேலையாக இதை எரிச்சிட்டு அந்த மரத்தை அப்படியே வெட்டினது தான். நிறைய நாள் கை இயலாதண்டு சமைக்கல. இன்றைக்கு சனிக்கிழமையா நாற்று சந்தைக்கு போய் மச்சம் வாங்கி கூழ் காய்ச்சி குடிப்போம் வந்து நானும் இவரும் கள்ளியங்காட்டு சந்தைக்கு போயிட்டோம். அங்கே கூழ் காய்ச்சறதுக்கு போயிட்டு இந்த சூற மீனை பார்த்தா பிறகு இந்த மீனில் குழம்பு வச்சு வெள்ளைச்சோறு செஞ்சு சாப்பிட்டா எப்படி இருக்குமென்று தோணிச்சுது. யாருக்கு ஞாபகம் இருக்கோ தெரியாது, முந்தி பிரச்சனை நடந்த காலத்தில் பாதை பூட்டினா பிறகு சங்கத்தில் நிவாரணம் தான் தெரிவினம். அப்போ போய் லைனில் நின்று சாமான் வாங்குறது. நானும் அப்போ ஒரு சின்ன பிள்ளை லைனில் நின்று சாமான் வாங்கியிருக்கிறேன். அங்கே முக்கியமாக தர 3 பொருள் இப்போவுமே எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒன்று வந்து கேப்டன் டின் மீன், அதுக்குள்ளே இந்த மீன் தான் இருக்கும், நல்ல சுவையாக இருக்கும். அடுத்தது மண்ணெண்ணெய். அது வரைக்கும் நாங்கள் நீல கலரில் பாவிச்ச மண்ணெண்ணெய் ரோஸ் கலருக்கு மாறிட்டுது. கை பிள்ளைகளுக்கும் சமைக்கிறதுக்கு 1 கிலோ மீன் 450 ரூபாய்க்கு வாங்கி கொண்டு கள்ளியங்காட்டில் தானே மண்பானி எல்லாம் செய்கிற இடம் இருக்குது, அங்கே போய் 2-3 வாங்கி கொண்டு வருவோம்ட்டு அங்கே போயிட்டோம். அங்கே போனால் திரும்பி வர மனமே இல்லை. எதை வாங்குறது எதை எடுக்கிறதுன்னு கூட தெரியல. முக்கியமாக நாங்கள் மண் பாத்திரங்கள் வாங்கிக்க தண்ணி விட்டு பார்த்தா ஓட்டையாக இருந்தால் அப்படியே தெரிஞ்சிடும். சிலது வெடிப்பில்லாட்டியும் ஒரு மாதிரி தண்ணி வெளியில் ஊறிக்கொண்டே இருக்கும். இங்கே வந்தால் மண்பானை செய்கிறதுக்கு பழக்கி விடுவீங்களோன்னு கேட்க எனக்கு எதிராக கடை திறக்க போறீரோன்னு அவாவும் விளையாட்டுக்கு சொல்லிட்டு விட்டுட்டா. ஒரு பெரிய மூட்டையில் கஷ்டப்பட்டு எல்லாத்தையும் வாங்கி கொண்டு வந்த முதலாவதாக 2 பானைன்ற மூடியும் ஒரு பொரிக்கிற மண் சட்டியும் வாங்கியிருந்தோம். இதன் விலை 350 ரூபா. இன்னும் ஒரு 2-3 வாங்கி இருக்கலாம். நாங்கள் மீன் சந்தைக்கு போகிற பிளானில் போனபடியாக அதிகப்படியான காசு கொண்டு போகல. அடுத்தது எல்லாத்தையும் கொண்டு வர்றது சரியான கஷ்டம். ஆனாலுமே சும்மா சொல்லக்கூடாது, காசு தந்துட்டினா எப்படியாவது கொண்டு போகட்டுமெண்டு இல்லாமல் நிறைய தூரம் போறீங்கள் பக்குவமாக கொண்டு போங்கன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி அடுக்கி வச்சு தந்திருந்தவா. இது அவ்வளவு தூரம் கொண்டு வந்து சேர்த்தது நான் தான். இதுவுமே இந்த ரோட்டில் குண்டு குழி பள்ளமேடு எல்லாத்துலேயும் அவ்வளவு பத்திரமா வச்சிருந்தேன்.
இதே சைஸில் சும்மா மண்பானை தான் கேட்டிருந்தேன் நான். அந்த அளவில் சின்னன் இல்லையாம். இதால் வந்து டிசைன் போட்டது 450 ரூபாய்க்கு தந்திருந்தவா. என்னென்னு ரெண்டு மண்பானை உப்பும் புளியும் போட்டு வைக்கிறதுக்கு வாங்கினது. என்னவோ தெரியாது, புளி எல்லாத்துக்குள்ளேயும் வண்டு ஓடிக்கொண்டு திரியுது. முந்தியெல்லாம் அம்மம்மா விலை குறைவான நேரம் புளியை வாங்கிட்டு அதன் விதி எல்லாத்தையும் எடுத்துட்டு நல்லா கொழுக்கட்டை மாதிரி ஒவ்வொன்றையும் உருட்டி உருட்டி பிடிச்சி கொஞ்சமாக உப்பு போட்டு மண்பானைக்கு வச்சுட்டு விலை கூடவான நேரம் கூட வாங்காமல் பாவிப்போம். வாங்கி கொண்ட எல்லா சட்டி பானையிலையும் இன்றைக்கு நான் சமைக்கணுன்னு விடாப்புடியாக சமைக்கிறதுக்கு வலிக்கிட்டேன். அதுலேயுமே முக்கியமாக புதுசாக ஏதாவது மண் பாத்திரம் வாங்கினா வீட்டு அம்மம்மா அதுக்கு தேங்காய் பூ போட்டு அதை வெறுமா தணலில் வச்சு ஏதோ இதெல்லாம் செய்வா. ஆனால் நான் அவாட்ட கேட்க ஒன்றும் இல்லை பிள்ளை, நீங்கள் சுத்தமாக கழுவிட்டு பாவிங்க, ஒன்றுமே செய்ய தேவையில்லைன்னு சொல்லிட்டா. நிறைய பேர் அக்கா உங்களுக்கு சகோதரங்கள் இருக்கு, அவையே நீங்கள் வீடியோவில் காட்டுறையில் அது வெட்டி சொல்லுங்க அது வெட்டி சொல்லுங்கன்னு கேட்டிருந்தவ. குடும்ப கதையை வழியில் சொல்லிட்டு திரியிறது அவ்வளவு நல்ல பழக்கம் இல்லை. ஆனால் என்னட்ட கேட்ட அத்தனை பேரும் ஒரு மகளா, ஒரு சகோதரியா, ஒரு தமக்கியா, ஒரு தங்கச்சியா என்ன பார்த்தபடியா உங்களுக்காக அந்த கதையை ஒரு ராயா ராணி கதையாக சொல்லி முடிக்கிறேன். குட்டியாக சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு ராயாவும் ராணியும் இருந்துச்சுனமாம். அந்த ராயா ராணிக்கு 1995 16ஆம் தேதி 3ஆம் மாதம் ஒரு பெண் குழந்தை ஒன்று பிறந்துதாம். அதாவது ஒரு குட்டி இளவரசி. அந்த இளவரசின்ற பலனின்படி நீங்கள் ராய வாழ்க்கை வாழ போறீங்களென்று அந்த ராயா ராணிக்கு எல்லாருமே சொல்லினோம். அது போலவே அவன் வாழ்க்கை ஆகோ ஓகோண்டு இருந்தது. இளவரசின்ற பேரிலேயே அந்த ராயா கம்பெனி வச்சு நடத்தினார். இப்படி நல்லா போய் கொண்டிருந்த வாழ்க்கையில அடுத்த ஒரு வருஷத்துல குட்டியா ஒரு இளவரசன் பிறந்தான். நாட்டுண்ட சூழ்நிலையும் அந்த நேரம் தலைகீழா மாறி இருந்தது. ஒரே பஞ்சம் பட்டினி தலை தூக்க ராயாண்ட போக்குமே மாறிக்கொண்டு போயிட்டுது. ராயா போதை பழக்கத்துக்கு அடிமையாக வலிக்கிட்டார். போதை பழக்கம் என்றா இந்த காலத்துல கஞ்சா அபின் இப்படி அல்ல, அந்த காலத்துல இருக்கிற போதையல்னு சொன்னா கல் சாராயம் இந்த புகை பிடிக்கிறது தான். மூன்றாவதாக குட்டியா ஒரு இளவரசன் பிறந்தும் இந்த ராயா திருந்தவே இல்லை. இந்த மூன்று புள்ளிகளையும் வச்சுக்கொண்டு இந்த ராயாவோட ஒன்றுமே செய்ய இயலாது வளர்க்க இயலாதுன்னு ராணி சரியா கஷ்டப்படுறா. அப்போதான் ராணிக்கு சரி நானே ஒரு சொந்த தொழில் செய்யக்கூடாதுன்னு சொந்த தொழில் செஞ்சு அந்த குடும்பத்தை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வந்து வீடு வாசல் நகை நட்டண்டு எல்லா சொத்தும் சேர்த்து நல்ல நிலையில இருக்கேக்க அந்த சின்ன பின்னமாகிற மாதிரி அந்த குடும்பம் அப்படியே சிதறி போயிட்டுது. ஆரம்பத்துல இருந்து ராயாக்கு இருந்த போதை பழக்கத்தால ராயா திடீரென்று அவற்றை உயிரை விடுறார். அது போலவே குட்டி இளவரசன் ரெண்டு பேருமே அவை அவைக்கு பிடிச்ச ஒரு பொண்ணை திருமணம் செஞ்சு கொண்டு இன்னொரு வாழ்க்கையை வாழ வழிக்கிட்டினம். அந்த ராணியும் இளவரசியும் தனிச்சு போறினம். திருமணம் செய்யறது தப்பா, காதல் திருமணம் செய்யறது தப்பான்னு நீங்க யோசிப்பீங்க. அப்பேக்கு அவைக்கு வயசு 20 22 தான். சரி ஏதோ தெரியாத வயசுல பண்ணிட்டாங்க என்றாலுமே இந்த குடும்பத்தின் சூழ்நிலை, அப்பா இறந்து ஒரு வருஷம் கூட ஆகல, இப்படியான சூழ்நிலையால அந்த குடும்பமே இப்படி சின்ன பின்னமா அறவடியா இன்றைக்கு அவை இவை கண்டு எந்த விதமான தொடர்புகளுமே இல்லை.
என்ன இருந்தாலும் தானாடா விட்டாலும் தசையாடுமென்ற மாதிரி என்றைக்கு ஒரு நாள் கதைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படலாம். ஆனால் எங்களோட குடும்பத்தின் கதை இதுதான். சரி, இன்றைய நாளைக்கு வருவோம். இன்றைக்கு வந்து மரக்கறி வாங்குறதுக்கு போக இருந்து வாங்க இல்லாமல் போயிட்டுது. இருக்கிறத வச்சு சமாளிக்க வேண்டியதுதானண்டு அந்த முயற்சியில் இறங்கியாச்சு. நிறைய நாளாகவே இந்த வத்தாழ கிழங்கு, பட்டர் ஃப்ரூட், கச்சான் எல்லாம் நிறைய நாளாக அப்படியே இருக்குது. ஏதோ என்ற நல்ல காலத்துக்கு இவ்வளவு நாளும் பழுதாகாமல் இருந்துட்டுது. எல்லாட்டையும் நல்ல கிளிப்பு தான் வாங்கியிருப்பேன். இருந்த விறகு எல்லாமே முடிஞ்சது. இனி திருப்பித்தான் பறிக்கணும். ஆனால் இந்த பொச்சு மட்டை, ஊமல் கொட்டை, சிரட்டை எல்லாத்தையும் வச்சு ஒரு மாதிரி இன்றைக்கு சமாளிச்சாச்சு. பட்டர் ஃப்ரூட் பழுத்துட்டுது. விரைக்க கொஞ்சம் பால் கொண்டு வாங்கோண்டு வத்தாழ கிழங்கு அடுப்பில் வச்சுட்டு இவருக்கு கால் பண்ணி சொல்லி வாய் மூடையில் அந்த பாலோட வந்து நிற்கிது. வேறு என்ன செய்ய, அவிய விட்டு அந்த வத்தாழ கிழங்கு சட்டியை அப்படியே கீழே இறக்கிட்டு பால் சட்டியை தூக்கி திருப்பி மேலே வச்சாச்சு. வேறு என்னத்துக்கும் கால் பண்ணி எப்போ வருவீங்கள் எப்போ வருவீங்களன்னு கேட்டால் பதிலே இருக்காது. பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொன்னதுதான் தாமதம், வாசல்லையே வந்து நிற்கிறார். பால் சட்டியை அடுப்பில் தூக்கி வச்சுட்டு அதுக்குள்ளேயே கொஞ்சம் சீனி போட்டுட்டேன். பால் நான் பார்த்து கொண்டே இருக்கிறேன், பொங்கும் பொங்கும் கொண்டு பொங்கையில் கொஞ்ச நேரத்தால் பொங்கி வர அப்படியே கொஞ்சம் கையாலேயே அந்த சட்டியை துளாவி விட்டாச்சு. நிறைய நாள் பால் தேத்தண்ணி குடிச்சு இந்த பால் வாசத்துக்கு பால் தேத்தண்ணி குடிக்கணும் போல் ஆசை வந்துட்டுது. இதால் பட்டர் ஃப்ரூட்டுக்கு தேவையான அளவு ஒரு பேணி பாலை மட்டும் எடுத்து வச்சுட்டு இதே பாலிலேயே கொஞ்சம் மல்லித்தூளை போட்டு தேத்தண்ணி ஆற்றி குடிப்போம்னு தான் யோசித்தேன். ஆனால் அளவான பால் வருதோ இல்லையோ தெரியாது. சரி, இருக்கிறத வெப்பம் வந்து வச்சாச்சு. இதுக்குள்ளேயே கொஞ்சமாக இருக்கிற மல்லித்தூளையும் எடுத்து போட்டுட்டேன். வெறும் பச்சை தண்ணியில் மல்லித்தூள் போட்டு குடிக்கிறதுக்கு இந்த பாலில் மல்லித்தூளை போட்டு குடித்தா அப்படி இருக்கும். அது சரி, என் வீடியோ பார்த்து யாராவது இந்த மல்லித்தூள் செஞ்சுருந்தீங்களா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்க. மத்தியானம் ஒரு 12 மணி இருக்கும். 12 மணிக்கு தேத்தண்ணி குடித்த முதல் ஆள் நானாக தான் இருப்பேன். அதில் வேறு தனக்கும் பாதி தர சொல்லி ஒரே பங்கு. சரி என்று ஆளுக்கு பாதி பாதி பிரித்து எடுத்துட்டோம். கூடி இருந்து கதை கேட்க இந்த பட்டர் ஃப்ரூட்டுன்ற கதை வரைக்க இந்த ஃப்ரெண்ட்ஸே 2-3 பேர் சொல்லியிருக்கணும், ஐயோ எனக்கு அந்த பழமே பிடிக்காது, அதை வாங்கி நான் ஒரு நாள் பட்ட பாடு தெரியுமோ, சாப்பிட்றதுக்கே நல்லா இருக்காதுண்டு. முதல்ல அந்த பழத்தை பழுக்க விடணும். உள்ளுக்கு வந்து நல்ல க்ரீமியாக மாயரின் போல் வரணும். இது வாங்கி ஒரு 4 நாள் 5 நாள் இருக்குது, நல்லாவே பழுத்து வந்துட்டுது. ஆனால் என்ன நல்லா பழுக்க விட்டால் உள்ளுக்கு கருத்து ஒரு கயர் பிரண்ட மாதிரி ப்ரௌனாக மாறிடும். அது அழுகி இருக்காது, ஆனால் பார்த்தா அழுகல் மாதிரி தான் இருக்கும். ஒரு கரண்டியால் எல்லா சதையையும் அப்படி எடுத்து கிரைண்டர் கப்பில் போட்டாச்சு. இது வந்து வாசம் சுவை எதுவுமே இருக்காது, ஆனால் வாயில் மாயரின் வச்ச மாதிரி இருக்கும். பாலுக்குள்ளே ஏற்கனவே சீனி போட்டபடியாக இதுக்குள்ளே கொஞ்சமாக சீனியை போட்டுட்டு முதல்ல கொஞ்சம் பால்லாம் விட்டேன். எவ்வளவு பால் விட்டு அடித்தாலுமே அது வந்து அப்படியே திக்காக வராது. ஒரு ஏலக்காயையும் போட்டுட்டு நல்லா அடிச்செடுத்தா நல்லா க்ரீம் பதத்துக்கு வந்துட்டுது. இது இன்னுமே நல்லா க்ரீம் பதத்துக்கு வரும். ஆனால் எங்களுக்கு கரண்டியால் கிள்ளி சாப்பிட்ற களி பதத்துக்கு இருந்தால் போதுமென்று எடுத்தாச்சு. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். யாராவது பட்டர் ஃப்ரூட் பிடிக்காத ஆட்கள் இருந்தால் இப்படி செஞ்சு பாருங்கோ. அதுக்குள்ளே எங்கட வத்தாழ கிழங்கும் அவிஞ்சிட்டுது. இவ்வளவு நாளும் வத்தாழ கிழங்க புட்டு பானைக்கு போட்டு தான் அவிச்சிருக்கிறேன். ஆனால் ஒரே ஒரு நாள் புட்டு பானை எங்கே கிடக்கோன்னு தேட பஞ்சியில் மண் சட்டியில் அவிச்சேன். அந்தண்டு சாப்பிடக்க எனக்கும் நல்லா இருந்தது, இவர் வேற நல்லா இருக்குன்னு சொன்னபடியே அதுக்கு பிறகு மண் சட்டி தான். இறால் கூணல் போட்டு முருங்கையில் வறுப்போமென்று தான் வலிக்கிட்டது.
ஏனெண்டா நேற்று கூழ் காய்ச்ச போகிறவன்ட்டு அம்மா முருங்கையில் பைத்தங்காயெல்லாம் அவாண்ட காணிக்க பிடிங்கொண்டு தந்துட்டா. இனி அதை வச்சிருந்தா பிரச்சனை பழுதா போயிடும். கொண்டந்த முருங்கையிலையோட பக்கத்து வீட்டையும் கொஞ்சம் முருங்கையில் ஆட்டையை போட்டாச்சு. பொம்பளை புள்ளியல் நிறைய இரும்பு சத்து சாப்பாடு சாப்பிடணுமென்ற ஒரு காலத்தில் இரும்பு சத்து பேரிச்சம்பழத்தில் தான் இருக்கண்டு கிலோ கணக்கில் பேரிச்சம்பழம் வாங்கி சாப்பிட்ட காலம் இப்போவும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அம்மாவும் எனக்கு ஒரே பேரிச்சம்பழம் வாங்கி தருவா, இவரும் ஒரே பேரிச்சம்பழம் வாங்கி தருவார். பிறகு ஒரு டாக்டர்கிட்ட வீடியோ பார்க்க அவர் சொல்லியிருப்பார், அந்த எத்தனையோ கிலோ பேரிச்சம்பழம் சாப்பிட்டா தான் ஒரு நாளுக்கு தேவையான குறிப்பிட்ட அந்த இரும்பு சத்து வருமண்டு. அதுக்கு பிறகு பேரிச்சம்பழம் சாப்பிட்றதையே நிப்பாட்டிட்டு முருங்கைக்கீரைக்கே மாறியாச்சு. வீட்டை சண்டி மரம் நிற்கிது. சண்டி இலைக்குள்ளே அப்படியே வெத்தில பாக்கு மாதிரி முருங்கை இலையை வச்சு நல்லா உருட்டி ரோல் மாதிரி ஆக்கினா குட்டி குட்டி துண்டாக வெட்டலாம். முதலாவதாக ஒரு கல் சட்டி, எல்லாட்டி இரும்பு சட்டி, ஒரு மண் சட்டி, அதுக்குள்ளே கொஞ்சமாக நல்லெண்ணெய் எல்லாட்டி நெய், இதில் வந்து குட்டி குட்டியாக வெட்டி வச்சுக்கிற இலையில மஞ்சள், தேங்காய் பூ, உப்பு தண்ணி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டு வச்சுட்டு முதல் கழுவி வச்ச இறால் கூனி அந்த சட்டியில் போட்டு சொட்டு வந்து அது படக் படக்கண்டு வெடிக்கேக்கி இப்போ எல்லாம் போட்டு குழச்சி வச்சுக்கிற அந்த இலையை போட்டு 2-3 நேரம் மெல்லிய நெருப்பில் கிளறி எடுத்தாலே சரி. கூடுதலாகவே வர வறுக்கேக்க எல்லாம் சமைச்சு கடைசி கட்டத்தில் தான் சமைப்பேன். அப்போ தான் அடுப்பில் தணல் மட்டும் இருக்கும், நல்ல வாசமாக இருக்கும். இலவாக பிடிக்காத ஆக்கள் கூட இந்த இறால் கூணல் போட்டு சமைச்சா அப்படியே விரும்பி சாப்பிடுவினோம். கச்சானையும் அவிச்சிருவோம்னு மண் சட்டிக்கு வச்சுட்டு தான் பைத்தங்காய் இருக்கிறது ஞாபகம் வந்து பைத்தங்காய் கறியும் காய்ச்சினோம். இன்றைக்கு எங்கட விட்ட சாப்பாடு இருந்ததை அயஸ் பண்ணி சமைச்ச சாப்பாடு தான். வறுத்த அரிசி மாவும் இல்லை, அதால் பச்சை அரிசி மாவுலேயே புட்டை வச்சாச்சு. அதுக்கு பிறகு இந்த இறால் கூணல், முருங்கையில, சண்டியிலையெல்லாம் போட்டு மெல்லிசா நல்லெண்ணெயில் வறுத்தெடுத்த வர நல்ல சுடு தண்ணியில் அவிய விட்ட ஊர்கோழி முட்டை. எனக்கும் சரி இவருக்கும் சரி முட்டை பொரியலை விட முட்டை அவிச்சு சாப்பிட்றது தான் விருப்பம். அடுத்ததாக தேங்காய் பூவுக்குள்ள கொஞ்சமாக மாசி சம்பல் போட்டு நல்லா இடிச்செடுத்த சம்பல். கூழ் காய்ச்சறதுக்காக ஒரு 4-5 பைத்தங்காய் தோட்டத்தில் பிடுங்கி கொண்டந்தவா. சரி அதை வச்சு என்ன செய்கிறேன்னு அதுலேயும் ஒரு பைத்தங்காய் கறி வச்சாச்சு. அடுத்தது நல்லா அவிச்சு குளிர் தண்ணியில் கழுவி எடுத்து வச்சிருக்கிற கச்சான். வறுத்து சாப்பிட்ற கச்சானை விட நல்லா அவிச்சு சாப்பிட்ற பிஞ்சு கச்சான் சுவையாகவும் இருக்கும், ஆரோக்கியமானது கூட. நல்லா உப்பு போட்டு அவிச்செடுக்கிற வத்தாழ கிழங்கு தான் நல்லா இனிக்கும். தோலை உரிச்சிட்டு கொஞ்சமாக மிளகுத்தூள் தூவி சாப்பிட நல்லா இருக்கும். எங்கட வீட்டை இன்றைக்கு இருந்த எல்லாத்தையுமே சமாளித்து ஒரு மாதிரி சமைச்சாச்சு. நீங்கள் ஒரு கணவனா மனைவியாக இருந்தால் உங்களோட வீட்டை இருக்கிற சாப்பாடை அயஸ் பண்ணி சாப்பிடுவீங்களா, இல்லை தலையை அடமானம் வச்சாச்சு விரும்பினதை கேட்பீங்களான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு நீண்ட பயணத்தில் சந்திக்கிறேன்.